ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம செம்பருத்தி பிளான்ட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபெர்டிலைசர் கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரோத் மத் பாருங்கள், ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா க்ரோத்து வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, சரிங்களா? ஒரு டூ வீக்ஸ் இருக்கும். இந்த பிளான்ட்டும் பார்த்தீங்கன்னா புதுசாக வாங்கிட்டு வந்தது டூ வீக்ஸ் இருக்கும். அந்த டூ வீக்ஸில் பார்த்தீங்கன்னா த்ரீ டே ஒன்ஸ் நான் வந்து ஃபெர்டிலைசர் கொடுத்துட்டே இருந்தேன். அதுலேயும் பாருங்கள் க்ரோத் எப்படி இருக்குன்னு. அந்த கீழே இருக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வேர் நிறைய ஆகிட்டு இருக்கு. இப்போது சின்ன பாட்டில் வந்து நான் பாட் பண்ணியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா வேர் வந்து ஏகப்பட்ட வேர் இருக்குது. இப்போ மழை வந்ததால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளை செடிகள்லாம் நிறைய வந்திருக்கு. அதெல்லாம் ரிமூவ் பண்ணணும். கொஞ்சம் வெயில் அடித்தோன்னா கொஞ்சம் காயிற மாதிரி இருக்கும்போது நம்ம பிடுங்கி போட்டுடலாம். இப்போ எல்லாமே கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபெர்டிலைசர் கொடுத்துட்டே வந்தேன். இதில் சைட் பிரான்ச்சஸ்லாம் எதுவுமே இல்லை, வெறும் சைட் லீஃப் மட்டும்தான் இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட க்ரோத் வந்துருக்கு. இதில் பாருங்கள், ஒயிட் ரூட்டு இன்னும் தெரியுது, சரிங்களா? கிளியராக தெரியுதா தெரியல உங்களுக்கு வீடியோவில். இதில் பாருங்கள், ஃபுல்லாகவே சைட் சைடாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நியூ க்ரோத் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு ஒரு பிரான்ச்சாக மாறிட்டே போகும். இந்த மாறிட்டே போகும்போது பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் உங்களுக்கு வந்து பூ வரும், எல்லா கிளைகள்லேயும் வந்து பூ வரும், சரிங்களா? இதில் சுத்தமாக எதுவுமே பூ இல்லை, வெறும் பிளான்ட்டை தான் வாங்கிட்டு வந்தேன். ஹைட்டாக ஒரு லென்த்தாக ஒரு இருந்தது. இதில் பாருங்கள், ஒரு டூ வீக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபெர்டிலைசர் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூக்களும் ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து ஒத்த செம்பருத்தி, சாப்பிட்ற செம்பருத்தி தான், நாட்டு செம்பருத்தி சொல்லுவாங்களா அந்த பிளான்ட்டு தான். ஆல்ரெடி என்கிட்ட வந்து வேறு கலர் செம்பருத்தி இருக்குது, அதனால் சாப்பிட்றதுக்காக ஒரு செம்பருத்தி வாங்கி வந்து வச்சுருந்தேன், சரிங்களா? இதில் டீலாம் போட்டு நீங்கள் சாப்பிட்லாம். செம்பருத்தி வந்து ஹார்ட்டுக்கு வந்து ரொம்ப நல்லது. நீங்கள் வேணும்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா க்ரோத்தும் நல்லாயிருக்கு. சப்போஸ் இந்த ஃபெர்டிலைசரு உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் வீடு தேடி வந்து நான் அமுச்சு வைப்பேன், சரிங்களா? என்னோடய பழைய வீடியோஸில் இருக்க அப்டேட்ஸ்லாம் பாருங்கள். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, ஒரு இந்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு எதாவது டவுட்ஸ் எதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? நாளைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோஸ் வந்து ஆல்ரெடி பிளான் பண்ணியிருந்தோம்ல, அதோட அப்டேட் வந்து நாளைக்கு கொடுப்பேன், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு thank you. வேறு வீடியோவில் சந்திப்போம்.